வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ராமர் தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காக 14 வருடங்கள் காட்டில் வசிப்பதாக முடிவெடுக்கிறார். இரவு நேரம் சந்திரனுடைய ஒளியை குறைப்பதில்லை. அதுபோல அங்கு நடந்த நிகழ்ச்சிகள் ராமரின் முகப்பொலிவை எவ்விதத்திலும் பாதிக்கவில்லை. தனது ஆணையை நிறைவேற்ற காத்திருந்த பரிவாரங்களையும் தனது சிறப்பான தேரையும் வெண்குடையையும் சாமரங்களையும் சிறிதும் மன சஞ்சலமின்றி ஒதுக்கி வைத்துவிட்டு தெருக்களில் சூழ்ந்திருந்த மக்களை விலக்கிக் கொண்டு முற்றிலும் துறந்த பற்றற்ற முனிவராக காட்சி அளித்த ராமர் கௌசல்யின் மாளிகைக்கு சென்றார். கைகேயியின் மாளிகையில் நிகழ்ந்த சம்பவத்தினால் அவருடைய முகத்தில் ஒரு சஞ்சலமும் ஏற்படவில்லை. ராமர் அனைவரையும் கவர்கின்ற முழு நிலவைப் போல் ஒளி வீசிக்கொண்டு செல்ல லக்ஷ்மணனோ மனதில் ஏற்பட்ட பெரும் துக்கத்தை கஷ்டப்படுத்தி வெளிக்காட்டாமல் அடக்கிக் கொண்டு ராமரை பின்தொடர்ந்து சென்றார். இப்படி கால்நடையாகவே ராமர் கௌசல்யின் மாளிகையை நோக்கி சென்று கொண்டிருந்த போது கைகேயியின் மாளிகையில் உள்ள அந்தப்புரத்தில் பெரும் கலக்கம் ஏற்பட்டிருந்தது. அங்கிருந்த பெண்மணிகள் அனைவரும் தனது தாய் கௌசல்யிடம் எப்படி நடந்து கொள்வாரோ அதே மரியாதையுடன் நம்மிடமும் நடந்து கொள்ளும் ராமர் வெளியேறப் போகிறார். அநியாயமாக பேசுகிறவரிடமும் கோபம் கொள்ளாத ராமர், எல்லோரையும் காக்கும் ராமர் இங்கிருந்து வெளியேறப் போகிறார். இனி தசரத சக்கரவர்த்தி அறிவிழந்தவராக காலம் கழிக்க வேண்டியதுதான் என்று கூறி கதறி அழுதனர். ஏற்கனவே நிலைகுலைந்து போயிருந்த தசரதரின் காதுகளில் பெண்களின் இந்த அழுகை சப்தம் கேட்க அவர் மேலும் பரிதவித்து மெழுகை போல் உருகினார். இதற்கிடையே கௌசல்யின் மாளிகையை அடைந்த ராமரை அங்கிருந்த வாயில் காப்போர் வாழ்த்தினர். அந்தணர்கள் ஆசிர்வதித்தனர். பெண்மணிகள் பெரும் உற்சாகம் கொண்டனர். ராமரின் பட்டாபிஷேகத்தை உச்சேத்து விரதமிருந்த கௌசல்யை மகாவிஷ்ணுவுக்கு பூஜை செய்து கொண்டிருந்த போது ராமர் உள்ளே நுழைய கௌசல்யை பூஜையை முடித்து பெரும் பாசத்துடன் ராமரை வரவேற்று கட்டி அணைத்து உச்சி முகர்ந்தாள். பெரியோர்களின் நடை, தர்மம் தவறாதவர்களின் நெறி, உத்தமர்களின் புகழ், ராஜ ரிஷியின் ஆயுள் அனைத்தையும் பெற்று நீ வாழ்வாயாக. உனது தந்தை உன்னை இளவரசராக அமர்த்தி பட்டாபிஷேகம் செய்விக்கப் போகிறார். சொன்ன சொல் தவறாத உன் தந்தையை பணிந்து நட என்று கௌசல்யை அன்புடன் சொன்னாள். தலைகுனிந்து நின்று கொண்டிருந்த ராமர் தாயாரை பார்த்து பேசத் தொடங்கினார். அன்னையே, உங்களுக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும் வேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துன்பம் இப்போது ஏற்பட்டிருப்பதை நீங்கள் அறியவில்லை. நான் தண்டகாரண்ய காட்டுக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறேன். தர்பை பைகள் பரப்பப்பட்ட ஆசனத்தில் அமர வேண்டியவராக நான் இருப்பது காலத்தின் பயன். மக்கள் சன்னதி இல்லாத காட்டில் சுகங்களை துறந்து நீர், கிழங்கு, கனி இவைகளை மட்டும் உட்கொண்டு 14 வருடங்களை நான் கழிக்கப் போகிறேன். தசரத மன்னர் பரதருக்கு இளவரசு பட்டத்தை அளிக்க முடிவு செய்திருக்கிறார். தண்டகாரண்யத்தில் வாழுமாறு என்னை அனுப்புவதும் அவருடைய கட்டளையே. இந்த செய்தியை கேட்ட கௌசல்யை வெட்டுண்ட மரக்கிளை போல் வானத்திலிருந்து தள்ளிவிடப்பட்ட ஒரு தேவதை போல் தரையில் விழுந்தாள். அம்புக்கு இரையாகி வீழ்ந்துவிட்ட பெண்மான் போல் தரையில் கிடந்த தனது தாயாரை ராமர் கை கொடுத்து தூக்கினார். துக்கம் அனுபவிக்க கூடாதவளாகிய அந்த கௌசல்யை ராமரை பார்த்து லக்ஷ்மணனுக்கும் கேட்கும் வகையில் பேசத் தொடங்கினாள். ராமா, நீ எனக்கு பிறக்காமல் இருந்திருந்தாலே நன்றாக இருந்திருக்கும். பிள்ளை பேறு இல்லாத மலடி என்ற குறை ஒன்றுதான் எனக்கு அப்போது ஏற்பட்டிருக்கும். அதை நான் தாங்கியிருப்பேன். ஆனால் இப்போது ஏற்படுகிற மனவேதனையை என்னால் தாங்க முடியவில்லை. கணவரின் செல்வாக்கினாலும் அந்தஸ்தினாலும் எந்த நன்மையையும் அடையாதவளாகிய நான் என்னுடைய மகனின் மேன்மையினால் பேரின்பம் அடைவேன் என்று எண்ணி காத்திருந்தேன். இப்பொழுது எனக்கு இளையவர்களான மன்னரின் மனைவிகளிடம் எனக்கு அவமரியாதை கிட்டப் போகிறது. நீ இருக்கும் பொழுதே இங்கே நான் அவமதிக்கப்பட்டவளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீயும் இங்கிருந்து போய்விட்டால் அதன் பிறகு எனக்கு என்ன நடக்கும் என்பதை சொல்லவா வேண்டும்? கணவர் வெறுக்க, பெருமை ஒழிந்தவளாக காட்சியளிக்க, கைகேயின் வேலைக்காரிக்கு நிகராகவோ அல்லது அவர்களை விட தாழ்ந்தவளாகவோ நான் திகழப் போகிறேன். என்னிடத்தில் அன்பு வைத்திருப்பவர்கள் கைகேயியின் மகனை மனதில் நினைத்து அஞ்சி என்னிடம் நெருங்கவும் மாட்டார்கள். எந்த நேரத்திலுமே கோபத்தை காட்டிக்கொண்டே இருக்கும் குணமுடைய கைகேயின் முகத்தை ஏறிட்டு பார்க்கும் துரதிருஷ்டத்தை நான் எப்படி தாங்கிக் கொள்வேன்? வயது முதிர்ந்துவிட்ட நிலையில் என்னால் இந்த கஷ்டத்தை சகித்து கொள்ள முடியாது. விரதங்கள் இருந்து தெய்வத்தை வேண்டி உன்னை நான் வளர்த்தேன். அத்தனையும் இப்போது வீணாகி போய்விட்டதே. முழு நிலவு போன்ற உன் முகத்தை பார்க்காமல் நான் எப்படி காலம் கழிப்பேன்? என்னை இன்னமும் யமன் கொண்டு போகாமல் இருக்கிறாரே. எனக்கு மரணம் என்பதே கிடையாதா? யமலோகத்தில் கால் வைக்கவும் எனக்கு இடம் கிடையாதா? பெரும் துக்கத்தால் தாக்கப்பட்டு விட்ட என்னுடைய இருதயம் இன்னமும் பிளவுபடாமல் ஒரு சிலை போல் இருக்கிறதே. இன்னமும் பூமியில் முறிந்து விழுந்து விடாமல் இருக்கிற எனது உடல் இரும்பினால் ஆனதோ? என்ன சொல்லி என்ன பயன்? போய் சேருகிற காலம் வராமல் மரணம் கிடையாது. துயரில் சிக்கி தவிக்கும் மனிதன் தான் விரும்புகிற போது மரணமடையலாம் என்ற விதிமுறை இருந்தால் இப்போதே நான் உயிரை விடுவேன். உன்னை விட்டு நான் இங்கு இருப்பது என்னால் முடியாது. கன்றை தொடர்ந்து செல்கிற பசுபோல் உன்னை பின்தொடர்ந்து நான் காட்டுக்கு வருவேன். இவ்வாறு சொன்ன கௌசல்யை துக்கம் தாங்க முடியாதவளாக தார தாரையாக கண்ணீர் பெருக்கினாள். இந்த சோக காட்சியை பார்த்த லக்ஷ்மணனின் மனம் மிகவும் நொந்து, மரியாதைக்குரிய தேவியே, ஒரு பெண்ணின் வார்த்தையை ஏற்று ராஜ்யத்தை உதறி காட்டுக்கு போக ராமர் எடுத்திருக்கும் முடிவு எனக்கும் ஏற்புடையதாக அல்ல என்று கூறிய லக்ஷ்மணன் மேலும் தொடர்ந்தார். தசரத மன்னருக்கு வயது முதிர்ந்து விட்டது. தடுமாறும் மனமுடையவராக அவர் ஆகிவிட்டார். பெண்ணாசைக்கு பலியாகிவிட்ட அவர் என்ன உத்தரவைதான் பிறப்பிக்க மாட்டார்? என்ன காரணத்தை கொண்டு ராமர் காட்டுக்கு அனுப்பப்படுகிறார்? மனதாலும் பிறருக்கு தீமை நினைக்காதவராயிற்றே ராமர். ஆசைக்கு அடிமையாகி ஒரு பெண்ணால் ஆட்டி வைக்கப்படுகிற தசரத மன்னர் சுய சிந்தனை அற்றவராக, கூச்சத்தை விடுத்தவராக தர்ம விரோதமாக நடக்கத் தொடங்கி விட்டமையால் அவர் என்னால் கொல்லப்பட தகுந்தவராகிறார். ராமர் இல்லாத இடத்திலும் கூட அவரை பற்றி எவருமே அபவாதம் சொல்ல மாட்டாரே. தர்மம் எது, அதர்மம் எது என்று அறிகின்ற தன்மையை இழந்துவிட்ட மன்னரின் கட்டளையை எவர் ஏற்பார்? இவ்வாறு கூறிய லக்ஷ்மணன் ராமரை பார்த்து மேலும் பேசினார். உடனே ஆட்சியை உங்கள் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். கையில் வில்லேந்தி உமக்கு அருகில் யமன் போல் நான் நிற்பேன். எவன் நம்மை எதிர்க்கக்கூடும்? அயோத்தி மக்களே உங்களை எதிர்த்தால் கூட இந்த நகரத்தை மக்கள் இல்லாத நகரமாக செய்து விடுவேன். பரதனுக்கு ஆதரவாக எவராவது வந்தால் அவர் என் அம்புக்கு இரையாவார். கைகேயியிடம் ஆசை வைத்துவிட்ட நமது தந்தை அவளால் தூண்டப்பட்டு எதிர்த்து வந்தால் அவரை சிறையில் அடைப்பேன். ஏன் கொன்று போடுவேன். எது சரி எது தவறு என்று பாகுபாடு செய்யும் தன்மையை இழந்து தவறான பாதையில் சென்று அகங்காரம் பிடித்து எதிர்த்து வருபவர் ஆச்சாரியராக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் அவர் அடக்கப்பட தக்கவரே என்பது சாத்திரத்தின் கட்டளை. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ராஜ்யத்தை என்ன காரணத்தினால் கைகேயியின் மகனுக்கு தந்துவிட மன்னர் முடிவெடுத்தார்? இதற்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இவ்வாறு ராமரிடம் பேசிய லக்ஷ்மணன் மீண்டும் கௌசல்யை பார்த்து சொன்னார். நான் கையில் ஏந்தும் வில்லின் மீது ஆணை, சத்தியம், தானம், தெய்வ பக்தி ஆகியவற்றில் நான் அடைந்திருக்கும் தகுதியின் மீது ஆணை. என்னுடைய மூத்த அண்ணனாகிய ராமர் மீது நான் வைத்திருக்கும் பக்தி அசையாதது. புனிதவதியே, ராமர் காட்டுக்கு போனாலும் சரி, கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் இறங்கினாலும் சரி, அவருக்கு முன்பாக நான் அதில் இறங்கியிருப்பேன். இருளை விலக்குகிற சூரியன் போல் உங்களுடைய துக்கத்தை என்னுடைய ஆயுத பலத்தினால் இப்போது நான் விலக்குகிறேன். என்னுடைய வீரத்தை தசரத மன்னர் பார்க்கட்டும், ராமரும் பார்ப்பாராக. கைகேயிடம் மனதை வைத்து தனது வயோதிகத்தில் மீண்டும் குழந்தை பருவத்தை அடைந்து புத்தி பேதலித்து போய் அவமதிக்க தகுந்தவராகி விட்ட வயோதிக தந்தையை நான் கொல்வேன். இப்படி லக்ஷ்மண் பேசியதை கேட்ட கௌசல்யை ராமரை பார்த்து, உன்னுடைய இளைய சகோதரன் பேசியதை கேட்டாய். என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவை நீயே எடு. ஆனால் என்ன காரணம் கொண்டும் கைகேயியின் உத்தரவின்படி நீ காட்டுக்கு போவதற்கு எந்த நியாயமும் கிடையாது. ராஜ்யத்தை துறந்து இங்கேயே நீ விரதத்தை அனுஷ்டித்து கொண்டு வாழலாம். வீட்டிலேயே இருந்து விரதம் தவறாமல் தாயாருக்கு பணிவிடை செய்தாலே பெரும் துறவிகளுக்குரிய தகுதியை காசியபர் அடைந்தார். தந்தைக்கு பணிய வேண்டிய நீ தாயாரை புறக்கணிக்க முடியாது. நீ காட்டுக்கு போக அனுமதி அளிக்க நான் மறுக்கிறேன். நீ இருந்தால் நான் புல்லை தின்று கூட வாழ்வேன். நீ அருகில் இல்லாவிட்டால் எனக்கு வாழ்வில்லை. என்னை துக்கத்தில் ஆழ்த்திவிட்டு நீ காடு சென்று விட்டால் நான் பட்டினி கிடந்து சாவேன். அப்படி நேர்ந்தால் உனக்கு மாபெரும் பாவம் வந்து சேரும் என்று சொன்னாள். பெரும் துன்பத்துக்கு ஆளாகிவிட்ட தாயாரை பார்த்து நெறிமுறை தவறாதவராகிய ராமர் உயர்ந்த தர்மத்துக்கு உகந்த வார்த்தைகளை பேசத் தொடங்கினார். தந்தையின் வார்த்தையை மீறுகிற துணிவு எனக்கில்லை. ஆகையால் வனம் செல்ல உங்கள் ஒப்புதலையும் நான் வேண்டுகிறேன். பசுவை கொல்வது பெரும் பாவம் என்பதை அறிந்தும் தந்தை செய்ய சொன்னார் என்பதற்காக கண்டு என்ற முனிவர் பசுவை கொன்றார். நமது குலத்திலேயே கூட சகர மன்னரின் மகன்கள் தந்தை சொன்னதால் பூமியையே தோண்டினார்கள்.
தந்தை ஜமதக்னி ரிஷியின் வார்த்தைக்கு பணிந்து பரசுராமர் தன் தாயாரின் தலையை கோடாரி கொண்டு வெட்டினார். இவர்களும் வேறு சில புனிதர்களும் எப்படி தயக்கமில்லாமல் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றினார்களோ அதுபோல நானும் செய்வேன். எனக்கு முன்பு பலர் செய்ததை தான் நான் செய்கிறேன். நீங்கள் ஏற்க முடியாத வழிமுறையை நான் புகுத்தவில்லை. பெரியவர்கள் காட்டிய வழியில் செல்கிறேன். அவ்வளவுதான். ஆகையால் நான் செய்யத்தக்கதை செய்பவராகிறேன். தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவதால் ஒருவருக்கு நல்லதே நடக்கும். துளசிதாசரின் இராமாயணத்தில் கௌசல்யை ராமரின் வனவாச செய்தி அறிந்து பெரும் துயருற்றாலும் காட்டுக்கு போவதிலிருந்து ராமரை தடுப்பது தவறு என்று நினைக்கிறாள். ஆகையால் காட்டுக்கு செல்ல அனுமதி கொடுத்தே ராமரிடம் பேசத் தொடங்குகிறார். இடையிடையே தனது மன வருத்தத்தை காட்டினாலும் வால்மீகி ராமாயணத்தில் வருவது போல் கௌசல்யை மனம் துடிதுடித்து பேசவில்லை. கம்ப ராமாயணத்தில் கிட்டத்தட்ட வால்மீகி ராமாயணத்தில் காண்கின்ற கௌசல்யை தான் பார்க்கிறோம். லக்ஷ்மணனோ கைகேயி கூறும்போது வனவாச செய்தியை கேட்டுக்கொள்ள அங்கு இல்லை. பிறகு செய்தியை கேட்கிறார். கைகேயி வரம் கேட்டு பரதருக்கு ராஜ்யத்தை பெற்றதோடு மட்டுமல்லாமல் ராமர் காட்டுக்கு செல்லுமாறு பணிந்து விட்டாள் என்ற செய்தியை இளையவராகிய லக்ஷ்மணன் கேள்விப்பட்டார். யாரோ ஒருவரால் மூட்டி உண்டாக்கப்படாமல் காலத்தின் இறுதியினால் உண்டாகும் பெரு நெருப்பு என்று கூறும்படியாக கோபம் மூண்டு எழுந்தார். கண் முளையிலிருந்து நெருப்பு பொறி பறக்க, நெற்றியின் மேல் புருவம் ஏறிக்கொள்ள, வானத்தில் ஒளி வீசும் சூரியனின் ஒளி அவரிடம் தோன்ற, உடம்பு முழுவதும் வியர்வை துளிகள் பரவ, உடம்பின் உள்ளிருந்து பெருமூச்சு வெளியே தோன்ற சீறி நின்ற அவர் தனது முந்தைய வடிவத்தை ஒத்தவரானார். முந்தைய வடிவம் என்று இங்கே கம்பரால் கூறப்படுவது ஆதிசேஷனின் வடிவம். கம்பராமாயணத்தை பொறுத்தவரையில் ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனாக அவதரித்தார் என்பது இங்கே நினைவில் வைக்கத்தக்கது. அந்த ஆயிரம் தலை பாம்பின் உருவம் லக்ஷ்மணனின் கோபத்தில் தெரிந்தது என்று கம்பர் வர்ணிக்கிறார். தேவ உலகத்தை சார்ந்தவர்கள், மண் உலகத்தை சார்ந்தவர்கள், கல்வி அறிவாளர்கள், நாகர்கள் எனப்படுகிற நாடுகளில் இருப்பவர்கள் எல்லோரும் அப்படியே கிடக்கட்டும். அவர்களென்ன, மூன்று பேராக நின்று உலகத்தை காக்கின்ற விஷ்ணுவும் படைக்கின்ற பிரம்மாவும் அழிக்கின்ற ருத்ரனும் எதிர்த்து வந்தாலும் இனி இவ்வுலகத்தில் பெண்ணின் எண்ணத்துக்கு உடன்பட மாட்டேன் என்று லக்ஷ்மணன் கூறினார். இப்படி லக்ஷ்மணனின் கோபத்தை கம்பர் வர்ணிக்கும் போது அவருடைய வார்த்தைகளிலேயே கோபம் கொப்பளிக்கிறது. கௌசல்யிடம் பேசிவிட்டு ராமர் லக்ஷ்மணனை நோக்கி பேசத் தொடங்கினார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.